வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Shiva Mayam சேனலில் இன்று ஒரு கந்தர் அலங்கார பாடல். படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் பெரும் பாம்பினின்று நடிக்கும் பிரான் மருகா கொடுஞ்சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாப தனி மயிலேறு ராவுத்தனே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. திருப்புகழை படிப்பவருக்கு துன்பம் அணுத்துணையும் உண்டாகாது. திருப்புகழை படிக்கும் மெய்யன்பர்கட்கு சத்துரு பயம் இல்லை. அவரை பகைக்கும் அந்த பகைவர்களை வேலாயுதம் விரைவில் அழித்துவிடும். திருப்புகழை கற்கும் புண்ணிய சீலர்களுக்கு அட்டமா சித்திகளும் தானே வந்து அடிமையாகி குற்றேவல் செய்யுமாம். பல பிறப்புகளிலே சீலமுடன் ஈட்டிய நல்ல புண்ணியம் இருந்தால்தான் திருப்புகழையே படிக்கும் பெரும்பேறு நமக்கு கிடைக்கும். ஆகையினால் அன்பர்கள் அனைவரும் திருப்புகழை அன்புடன் படித்து பயன் பெறுவீர்களாக அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதன் பெருமான் பாடுகின்றார். உடம்பையும் உயிரையும் வேறாக கூறுபடுத்துவது கூறுபடுத்துவது யாருன்னா யமன். எனவே யமனுக்கு கூற்றுவன் என்ற பெயர் உண்டாயிற்று. அந்த கூற்றுவன் கரத்தில் உள்ள ஒரு ஆயுதம்தான் பாசம். அது ஆறு உயிர்களை கட்டி பிடிக்கும் வன்மையுடையது. அப்பாச கயிற்றை வீசி பிராணனுடன் கட்டி இழுப்பான் அவன். முருகப்பெருமானே, இமயன் வந்து யமன் வந்து பாசக்கயிற்றினால் என் உயிரை பிடித்து இழுக்கும்போது தேவரீர் எனக்கு முன்னே எழுந்தருளி வந்து அன்பனே அஞ்சாதே என்று கூறி ஆட்கொள்வீர் என்று இந்த பாடலை நமக்கு பாடுறாரு. சூரபன்மன் வந்து ஆயிரத்தெட்டு அண்டங்களுக்கும் தலைவன். அவனுடைய ஆட்சியில் அயன், மால், யமன், இந்திரன் முதலிய யாவரும் அடங்கி கைகட்டி வாய்பொத்தி ஏவல் செய்தார்களாம். அத்தகைய சூரபன்மன் நடுங்க வேல்விட்டு கிரௌஞ்ச வெற்பை இடித்தவராதலால் யமன் நடுங்க வருவாய் என்பது இந்த பாடலின் குறிப்பு. முருகப்பெருமான் வந்து எல்லா உலகங்களையும் மயிர் மேலே ஒரு நொடியில் வலம் வந்தவர். எனவே தான் யமன் வரும்போது அம்மயிலின் மீது வந்தருள வேண்டும் என்று வேண்டுகின்றார் நம்மளுடைய அருணகிரிநாத பெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.